Hello friends, welcome to Pangu Santhai YouTube channel. இன்னைக்கு இந்த சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 26 டிசம்பர் 2024 இன்னைக்கான மார்க்கெட் அப்டேட்டை வந்து பார்த்துடலாம். அதுக்கப்புறமா Tata Capital IPO பார்த்தீங்கன்னா 2025 ஐபிஓக்கு வெளியிட போகிறாங்க. அந்த நிறுவனத்தோட சில முக்கியமான தகவல்களை நம்ம இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம். யூனிமேக் ஏரோஸ்பேஸ் ஐபிஓ பார்த்தீங்கன்னா ஐபிஓ அப்ளை பண்ணுறதுக்கு இன்னைக்கு லாஸ்ட் டேட்டு. இன்னைக்கு கிரே மார்க்கெட் ப்ரீமியத்தில் 80% வரைக்கும் கெயின் ஆயிருக்கு. இந்த ஐபிஓவில் சப்ஸ்கிரிப்ஷன் ஸ்டேட்டஸ் வந்து எவ்வளோ ஆயிருக்கு, இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு வந்து முழுமையாக தெரியும். அதனால இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இல்லை மார்க்கெட் பார்த்தீங்கன்னா பெருசாக அந்த அளவு ஒன்றும் ஏறலை, ஃப்ளாட்டாக தான் முடிச்சிருக்காங்க. அதாவது நிஃப்டி 50 பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஆகும்போது 23,750 புள்ளிகளில் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. சென்செக்ஸும் 78,472 புள்ளிகளில் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி எஃப்என்டோவில் நல்லா ஆக்டிவாக இருந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா One MobiKwik Limited, Amber Enterprises, Intelligent Designs, Mazagon Dock இந்த 4 ஸ்டாக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கெயினை வந்து கொடுத்துருக்கு. எஃப்ஐடிஐ டேட்டா ஆக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா டிசம்பர் 23, 24 ரெண்டு நாளுமே பார்த்தீங்கன்னா எஃப்ஐ வந்து நம்ம மார்க்கெட்டில் வந்து செல் ஆஃப் பண்ணிட்டு தான் வராங்க. ஆனால் டிஐ பார்த்தீங்கன்னா டிசம்பர் 24 அன்னைக்கு 2,819 கோடிக்கு வந்து நெட் பர்ச்சேஸ் வந்து பண்ணியிருக்காங்க. இதனால தான் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஓரளவு வந்து பேலன்ஸாக போயிட்டுருக்கு. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டை பற்றி ஒரு சின்ன கொஸ்டின். அதாவது 6 நாளில் 130% வரைக்கும் இன்வெஸ்டருக்கு வந்து கெயின் கொடுத்துருக்கு. அது என்ன ஸ்டாக்கு, அதை பற்றி இந்த ஸ்டாக்கை பற்றி ஒரு சின்ன டிப்ஸு. இன்னைக்கு 26/12/2024 இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா பல்க் டீல் வந்து நடந்திருக்கு. அதாவது 118 கோடிக்கு வந்து பல்க் டீல் வந்து செஞ்சுருக்காங்க. அது என்ன ஸ்டாக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இல்லைனா இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சொல்கிறேன். Tata Capital IPO பார்த்தீங்கன்னா 2025 ஐபிஓ வந்து வெளியிட போகிறதா ஒரு அப்டேட் வந்து சொல்லியிருக்காங்க. டாடா கேபிட்டல் நிறுவனத்தோட சில முக்கியமான தகவல்களை பார்க்கலாம். Tata Capital IPO பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 2025 ஐபிஓ வந்து வெளியிட போகிறதா மார்க்கெட்டில் ஒரு எதிர்பார்ப்பு வந்து போயிட்டுருக்கு. இந்த ஐபிஓட சைஸ் பார்த்தீங்கன்னா 15,000 கோடிக்கு வந்து வெளியிட போகிறாங்க. 2024 பிக்கஸ்ட் ஐபிஓவாக இருந்தது பார்த்தீங்கன்னா குண்டாய் மோட்டார் லிமிடெட். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 2025 டாடா கேபிட்டல் லிமிடெட் தான் ஐபிஓ வந்து வெளியிடப்பட போகிறதா மார்க்கெட்டில் எதிர்பார்ப்பு வந்து போயிட்டுருக்கு. 2024 அதிகமான ரிட்டர்ன் கொடுத்த ஐபிஓ பார்த்தீங்கன்னா Premier Energy, Waaree Energy, PLG Jewellers, NTPC Green Energy, Enviro Infra Engineers Limited. இந்த ஸ்டாக்லாம் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டருக்கு ஐபிஓ மூலிமா ஒரு நல்ல ரிட்டர்ன் வந்து கொடுத்துருக்கு. டாடா குரூப்லேயே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஐபிஓ வந்து வெளியிட்ட நிறுவனம் என்ன பார்த்தீங்கன்னா டாடா டெக்னாலஜி. அதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய ஐபிஓவாக பார்த்தீங்கன்னா Tata Capital IPO வந்து வரப்போகுது. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 2022 RBI இந்த நிறுவனத்துக்கு NBFC அந்தஸ்து வந்து கொடுத்தாங்க. இந்த நிறுவனம் அதுக்கப்புறம் ஒரு 3 வருஷம் கழிச்சு தான் டாடா கேபிட்டல் நிறுவனம் ஐபிஓ வந்து வெளியிட முடியும். அதனால தான் டாடா கேபிட்டல் லிமிடெட் 2025 செப்டம்பரில் வந்து வெளியிட போகிறதா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. டாடா கேபிட்டல் லிமிடெட் பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனம். அது இல்லாமல் இவங்க பார்த்தீங்கன்னா ஹவுசிங் ஃபைனான்ஸும் தராங்க. டாடா கேபிட்டல் நிறுவனம் பார்த்தீங்கன்னா தனியார் நிறுவனத்திற்கு முதலீடு மற்றும் ஆலோசனை வழங்கக்கூடிய ஒரு நிறுவனமாக செயல்பட்டு வருது. டாடா கேபிட்டல் லிமிடெட்ல பார்த்தீங்கன்னா 92% பங்குகளை டாடா சன்ஸ் தான் வச்சுருக்காங்க. இதில் ஐபிஓ மூலிமா பார்த்தீங்கன்னா டாடா கெமிக்கல்ஸ் வந்து அதிகமான பங்குகளை வந்து பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இது இல்லாமல் 3% பங்குகளை டாடா கெமிக்கல்ஸ் வந்து வச்சுருக்காங்க. டாடா இன்வெஸ்ட்மெண்ட் கார்பரேஷனும் 2.2% பங்குகளை வந்து வச்சுருக்காங்க. டாடா கேபிட்டலோட மொத்த வருமானம் பார்த்தீங்கன்னா 34% வந்து உயர்ந்திருக்கு. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா 18,178 கோடியாக பார்த்தீங்கன்னா இவங்களுடைய வருமானம் வந்து இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா டாடா கேபிட்டல் நிறுவனம் இப்போது 3,315 கோடி ரூபாய் வந்து லாபம் வந்து அடைஞ்சிருக்காங்க. டாடா கேபிட்டல் ஐபிஓவில் நமக்கு வந்து இந்த ஐபிஓ அலாட்மெண்ட் ஆகணும்னா நம்ம ஷேர் ஹோல்டர் கோட்டாவில் அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு 3 ஸ்டாக்கு வந்து நம்மகிட்ட இருக்கணும். Tata investment, Tata chemicals, Tata Motors. இந்த 3 ஸ்டாக்குமே உங்ககிட்ட இருந்துச்சுன்னா ஹோல்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த 3 ஸ்டாக்குமே பார்த்தீங்கன்னா டாடா கேபிட்டல் ஐபிஓ அப்ளை பண்ணுறதுக்கு ஷேர் ஹோல்டர் கோட்டாவில் வந்து தேவைப்படும். அதனால இந்த 3 ஸ்டாக்கு பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருந்துச்சுன்னா ஹோல்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த டாடா கேபிட்டல் ஐபிஓ பார்த்தீங்கன்னா வரப்போகுதுன்னு ஒரு மார்க்கெட்டில் அப்டேட் வந்தோடனே 24 டிசம்பர் 2024 அன்னைக்கு டாடா இன்வெஸ்ட்மெண்ட் கார்பரேஷன் பார்த்தீங்கன்னா 12%, டாடா டெக்னாலஜி 4%, டாடா கெமிக்கல்ஸ் 3%, டாடா மோட்டார்ஸ் 2%, TCS 1% பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ஒரு நல்ல கெயினை வந்து கொடுத்துருக்கு. அடுத்ததாக யூனிமேக் ஏரோஸ்பேஸ் லிமிடெட் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஐபிஓவோட க்ளோஸ் டேட்டு. இன்னைக்கு கிரே மார்க்கெட் ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா 80% இந்த ஸ்டாக் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த ஐபிஓ சப்ஸ்கிரிப்ஷன் ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா 183.64x வரைக்கும் சப்ஸ்கிரிப்ஷன் வந்து ஆயிருக்கு. அதாவது கிரே மார்க்கெட் ப்ரீமியத்தில் 80% வரைக்கும் கெயின் ஆயிருக்கு. இந்த ஐபிஓ யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். யூனிமேக் ஏரோஸ்பேஸ் லிமிடெடோட சப்ஸ்கிரிப்ஷன் ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா நான் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டருக்கு 12.07 டைம்ஸும், ரீட்டைல் இன்வெஸ்டர் பார்த்தீங்கன்னா 10.30 டைம்ஸும், குவாலிஃபைடு இன்ஸ்டிடியூஷனல் பையர்ஸ் பார்த்தீங்கன்னா 4.64 டைம்ஸும் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் வந்து ஆயிருக்கு. இந்த ஐபிஓ வந்து ஃப்ரெஷ் இஷ்யூ வால்யூ 250 கோடியும் ஆஃபர் ஃபார் சேல் மூலிமா 250 கோடிக்கும் வந்து, அதாவது டோட்டலாக 500 கோடிக்கு வந்து ஐபிஓ சைஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. எல்லாரும் டிஸ்க்ளைமரை பார்த்துக்கோங்க. நான் ஒரு செபி ரிஜிஸ்டர் அனலிஸ்ட் கிடையாது. அதனால நீங்கள் இந்த வீடியோவில் நான் எதாவது ஷேர்ஸை பற்றி சொல்லியிருந்தேன்னா அதை வாங்கணும் விற்கணும்னு அர்த்தம் கிடையாது. நீங்கள் எந்த ஸ்டாக்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்களோ அதுக்கு முன்னாடி உங்களுடைய ஃபினான்ஷியல் அட்வைசரையோ இல்லை ஓனாவோ நீங்கள் அனலைஸ் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.